அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு நம்ம மதுரை ஆனையூர் டு பனங்காடி ரோட்ல கோசாகுளம்ன்ற ஏரியால அமைஞ்சிருக்கு. இந்த இடம் ஒரு 4 சென்ட்டுக்கு உட்பட்ட இடமா அமைஞ்சிருக்கு. 4 சென்ட்டுக்கு உட்பட்ட இந்த இடத்துல 1030 சதுரடியில் இந்த கட்டடம் அமைஞ்சிருக்கு. இது ஒரு கார்னர் plot. கிழக்கு பார்த்த தலைவாசலோட கிழக்கு பார்த்த மனையிலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 2 ரோடு கிடைக்குது. கிழக்க ஒரு ரோடும் உங்களுக்கு தெற்கு பார்த்த ஒரு ரோடும் இந்த மனைக்கு கிடைக்குது. இப்போ இந்த 2 ரோடு கிடைக்கிறதுனால நமக்கு காத்தோட்டமும் வெளிச்சமும் கிடைக்கின்றது ஒன்று. 2 ரோடு ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல கமர்ஷியலாக கடைக்கு கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா 4 சென்ட்டுக்கு உட்பட்டதில் 1030 சதுரடியில் ஃப்ரண்டில் ஒரு கார் பார்க்கிங்கோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு பாருங்க. தலைவாசல் தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட கதவால் நிலக்கதவு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட்ல படி போட்டிருக்காங்க. இந்த வீடு தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோட இருக்கு. இப்போ தரைத்தளத்தில் நம்ம உள்ள நுழைஞ்சிருக்கோம் பாருங்க. இது ஹால் பகுதிக்கு வந்திருக்கோம். ஹாலில் ஒரு டிவி யூனிட் இருக்கு. மேலே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. Fall ceiling with lighting கொடுத்துருக்காங்க பாருங்க. வெர்டிஃபைட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான் பார்க்குறோம். கிச்சன் மாடுலர் கிச்சன் தான் அமைச்சிருக்காங்க. கிச்சன் ஏரியா வாலில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட்டில் மேடை போட்டிருக்காங்க. கிச்சன் லாஃப்டெல்லாம் கப்போர்டு அலமாரியும் பண்ணியிருக்காங்க பாருங்க. அட்ராக்டிவான கலரில் நல்லா கலர்ஃபுல்லாக கிச்சன் லாஃப்ட் கப்போர்டெல்லாம் அமைஞ்சிருக்கு. பிங்க் அண்ட் ஒயிட்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கிச்சனுக்கு நேர் எதிர் திசையில் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. அங்கனக்குள்ளேயே வலது பக்கமாக ஒரு சுவாமி ரூம் அமைஞ்சிருக்கு, பூஜா ரூமு. அதை திறந்து பார்த்துருவோம் பாருங்க. இது சின்னதாக ஒரு பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு 4 சென்டுக்கு உட்பட்ட இடத்துல அமைஞ்சிருக்கு. அக்யூரஸிலாக பார்த்தோம்னா ஒரு 3.8 சென்டு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம் தான் பார்க்குறோம் நம்ம பாருங்க. இதுவும் ஃபுல்லாக லாப்டெல்லாம் கப்போர்டு அடிச்சிருக்காங்க. வார்ட்ரோப் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே சீலிங்கில் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு கலர்ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு கான்ட்ராஸ்ட் பெயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது எய்த்தாப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலேயுமே லாஃப்ட்டு போட்டு கப்போர்டு அடிச்சிருக்காங்க.
இந்த வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு விலை 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம் சொல்லியிருக்காங்க, விலை குறைச்சி பேசிக்கலான்னு. கிழக்கு பார்த்த இந்த வீடு 2 பெட்ரூமோட அமைஞ்சிருக்கு. மறு விற்பனைக்கு வந்திருக்கு. 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க, விலை குறைச்சி பேசிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம மாடிக்கு போகிறதுக்கான படிப்பகுதிக்கு தான் வர்றோம். இதுலேயும் லெஃப்ட் சைடில் கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க. அங்கே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வாஷிங் மிஷின் பர்பஸ் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த காம்பவுண்ட் சுவருக்கும் கேப் கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கே காத்தோட்டத்துக்கு ஜன்னல் வச்சுக்கிறதுக்கு தோதா அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட மாடி பகுதிக்கு போகிறோம். ஸோ மாடியில் இருக்க பெட்ரூமை போய் பார்ப்போம் வாங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த திசையில் 4 சென்ட்டுக்கு உட்பட்ட இடத்துல 1030 சதுரடியில் அமைஞ்சிருக்கு. பாருங்க, இப்போ மாடியில் இருக்க தலைவாசல் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கேயும் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. இங்கே ஜன்னல் வசதி இருக்கு பாருங்க. இங்கேயும் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்ததாக இங்கே ஒரு பெட்ரூம் இருக்கு. அதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வசதியும் இருக்கு. இந்த பெட்ரூமும் 4க்கு 2 டைல்ஸ் போட்டிருக்காங்க. லாப்டெல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு பாருங்க. இந்த பெட்ரூமும் அட்டாச்சு டாய்லெட்டு. டாய்லெட்டுக்கு மேலே உள்ள லாப்ட்டு கப்போர்டு பண்ணியிருக்காங்க. நல்லா ரெண்டு பக்கம் ஜன்னல் வசதி இருக்கு. இங்கே ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்கு. இது பழைய வீடு தான், மறு விற்பனைக்கு வந்திருக்கு. 4 சென்ட்டுக்கு உட்பட்ட இடம். 1030 சதுரடி கட்டுமானத்தில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த திசையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு லே அவுட் அப்ரூவல் இருக்கு, building அப்ரூவல் இருக்கு. இந்த மனை கார்னர் plot, அதனால உங்களுக்கு கிழக்கும் ரோடு கிடைக்கும், தெற்கும் ரோடு கிடைக்கும். வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க, கப்போர்டு இருக்கு. குறிப்பாக மதுரை மாநகராட்சி எல்லைக்கீழ அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்தா, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.